வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸில் மாதப்பூர் பகுதியில் தான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வரணும் பைபாஸில். பைபாஸில் வந்து லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் வரணும். மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ஆட்டோ நிற்கிது பாருங்கள், அதுதான் லேண்டு. தார் ரோட்லேருந்து 2 சைட்டு தள்ளி நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு தாங்க தெற்கு கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. கம்பி வேலி போட்டு நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க சைட்டைங்க. கிழக்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. சைட்டோட அளவு தெற்கு பார்த்து 34 அடி, கிழக்கு பார்த்து 50 அடி, மொத்தம் 4 சென்ட்டுங்க. ஃப்யூச்சரில் கிழக்கு பார்த்து 2 சைட்டாக கூட இந்த சைட்டை பிரிச்சுக்கலாங்க. ஒரு புறம் 40 அடி ரோடுங்க, ஒரு புறம் 25 அடி ரோடுங்க. ஒரு சென்ட்டின் விலை 2 லட்சம் மட்டுமே. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். தார் ரோட்லேருந்து 2 சைட்டு தள்ளி 3வது சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டருங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.